liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றம் போக்குவரத்து தொழிலாளர்கள் பண்டிகை நேரத்தில் வேலை நிறுத்தம் போராட்டம் செய்வது சரியா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. உயர்நீதிமன்றத்துடைய இந்த கேள்வியை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
தப்பு தானே. இந்த பண்டிகை நாளையில் அப்படி செஞ்சால் எப்படி? அவங்களுக்கு இருக்கும், நமக்கு மக்க மனுஷாளுங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கல்ல. சொல்லுங்கள், வண்டிங்க வரல கொள்ளலைன்னா எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண முடியும்? அவங்கவுங்க வீட்டில் வேலை வெட்டியை விட்டு வந்து பிள்ளை குட்டிங்களை விட்டு வந்து செய்கிறோம்ல. இந்த நேரத்தில் தான் அவங்க ஸ்ட்ரைக் பண்ணணும், இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு பண்ணுறாங்க. என்ன பண்ணுறது சொல்லு?
அப்படிதாம்மா ஐயா சொல்கிற மாதிரி தான் இருக்கணும், தமிழ்நாடு சிஎம் சொல்கிற மாதிரி தான் இருக்கணும். ஆமாம், ஜ அந்த மாதிரி டிரைவரோ கண்டக்டரோ அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. அதனால தானே அவரை திட்டுறாங்க. இல்லைன்னா ஏன் அவரை திட்ட போகிறாங்க? அதுலேயும் அவங்களுக்கு வருமானம் வேறு பத்தலையா, அதுக்காக போராட்டம் பண்ணுறாங்களாம். போர்டெல்லாம் கைட்டாங்க பெரும்பாத்தில், போர்டெல்லாம் கைட்டு ஒன் ஹவர் ஆட்சியில் நிற்கிற பஸ்ஸே வரல. ஏன் அப்படிலாம் ஏன் செய்கிறாங்க? செய்யக்கூடாது.
பண்டிகை காலத்தில் இது தேவையில்லை. பொதுமக்களுக்கு இடைஞ்ச இடையூறாக இருக்கிறது எதுவுமே தேவையில்லை. தான் அதை தவிர்க்கணும். இதை வந்து அவங்க தான் ஒத்துழைக்கணும். இதை அவங்க பிஃபோராக முதல்ல சொல்லியிருக்கணும் போக்குவரத்து தொழிலாளர்கள். அதை விட்டுட்டு இந்த நெருக்கத்தில் வந்து இல இடைஞ்சலாக இருக்கக்கூடாது. இல்லை அது முடிஞ்ச பிறகு பண்ணணும்.
ரொம்ப நல்லது தான். தமிழ்நாடு அரசு சொன்னது நல்லது தான். ஏன்னா இவங்க கோரிக்கை எப்படி தான் நிறைவேற்ற போகிறாங்க. இவங்களுக்கு தொழில் சங்கம்லாம் இருக்குது, இவங்களுக்கு பத்து நம்மளுக்கு யாருமே கிடையாது. பப்ளிக்கு நம்ம பண்டிகை டைமில் தான் பண்டிகை கொண்டாடுறோம், அந்த டைமில் தான் லீவ் கிடைக்க போகுது. எல்லாம் ஊருக்கு போகிறோம் வரோம் இல்லைங்களா? ஆனால் அது நம்மளுக்கு தான் இப்போது தமிழ்நாடு அரசு சொன்னது கரெக்டு தான். எந்த கவர்மெண்ட்டு தான் இந்த மாதிரி ஸ்ட்ரைக் நடக்க தான் போகுது. அவங்க சொன்ன பதில் நல்ல பதில் தான். இப்போ வந்து பண்டிகை எல்லாருமே கொண்டாடுறதுமா, தமிழ் திருநாள் சொல்கிறாங்க இல்லைங்களா, எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமானது. இந்த சமயத்தில் இவங்க வந்து டிமாண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இது வந்து இப்போதைக்கு தேவையில்லை. அவங்கள இவங்க அனுசரித்து அதை சால்வ் பண்ணி மக்களுக்கு பப்ளிக், நம்ம தானே பப்ளிக், நம்மளுக்கு எந்த தொல்லை இல்லாமல் பண்ணோம். நம்ம ஏற்கனவே மழை பெஞ்ச தொல்லையில் அனுபவிச்சு இப்போ தான் வந்துக்கிறோம். நார்த்து சைட்லேருந்து தென் தமிழ்நாடு, வட தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு இப்போ இந்த ஒரு பிரச்சனைனா ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லைங்களா? அது இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சுமூகமாக போகணும்.
பொங்கல் மாதிரி விசேஷமான நாளில் வந்து இது தேவையே இல்லை. மக்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது. மக்களை மக்கள் வந்து இது இப்போ ப்ராட்வேக்கு சாமான பொருள் வாங்க வராங்க, சர்ச்சுக்கு வராங்க, அதே மாதிரி பல இதுக்கும் வராங்க. அவங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்கக்கூடாது. போக்குவரத்து நல்லா இருந்தால் தான் அந்த மாநிலமே நல்லா இருக்கும். மக்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. இருந்தால் கூட இப்போ ஓரளவுக்கு நல்லபடியாக போயிட்டு தான் இருக்குது பஸ்ஸு. எல்லா சென்னை டவுனுக்குள்ளே எல்லா இடத்துமே பஸ்ஸு போயிட்டு தான் இருக்குது, மூவ் ஆகிட்டு. ஆனால் வெளியூர் பஸ் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அதை தான் நானும் சொல்கிறேன். எல்லாத்தையும் முடிச்சிட்ட பேர் தான் பார்த்தா என்ன இவங்களுக்கு இப்போ இது மாதிரி செஞ்சுன்னு இருந்தால் எவ்வளோ கஷ்டமாகுது. நாளே வரமாட்டேங்குது. இதை பாருங்க, ஒரு ஹவர் ஆகுது நாங்கள் வந்து நின்று. கரெக்டு தான். இப்போ இது தேவையா? எல்லாம் முடிஞ்சிட்ட பிறகு ஃப்ரீயாக இருக்கும்போது வச்சா பரவாயில்ல. அது அது வேலை வெட்டிக்கு ஓடிக்கணும் ஓடி வந்துக்கணும் பஸ்ஸு கிடைக்காத. எண்ணூர் பகுதியில் ரொம்ப பிரச்சனை.
நாலு ரொம்ப கிடைக்க மாட்டுது. அதுலேயே வந்து நிப்பாட்டணும்னு வச்சுங்க. நான் என்ன நினச்சினுக்கிறேன், ஒரு நாளைக்கு பஸ்ஸு போகும்போது பத்துடணும், டைமுக்கு வரா மாதிரி தான் இருக்குது. கேட்டால் அவங்க கேட்டால் டிரைவர் இல்லை, அவங்களுக்கு பிரச்சனை இவங்களுக்கு பிரச்சனை, இப்படி தான் ஓடினுக்குது. யார் கதையை யார் கேட்குறது? அவங்க மாதம் சம்பளம் லம்பாக வாங்குறாங்க, அவங்க பண்ணலாம். நாங்கள் இன்றைக்கெல்லாம் போய் கக்கூசு கழுவி பாத்ரூம் கழுவி அதை பண்ணி இதை பண்ணிட்டு வரோம். ஆ காலு கையெல்லாம் வெடிப்பு சேத்து புண்ணு, இவ்வளோ அவஸ்தைப்பட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய் காசுக்கு அதுலேயும் வேலைக்கு போகலன்னா இல்லை.
பஸ் இல்லாதனால நாங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுறோம். போக்குவரத்து இல்லாத நாங்கள் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஒரு வண்டிக்கு நின்னா ஒன் ஹவர் ஆகுது. ஒன் ஹவர்னால எங்களுக்கு எவ்வளோ மன உளைச்சல் ஆகுறோம் தெரியுமா? டைமுக்கு பஸ்ஸு கிடையாது, டைமுக்கு இது கிடையாது, ஒரு பஸ்ஸு வந்தால் மறு பஸ்ஸு கிடையாது. எவ்வளோ நேரம் நின்றுட்டுருக்கோம். அதனால எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? நேரத்துக்கு வீட்டுக்கு போக முடியல, நேரத்துக்கு ஆஃபீஸுக்கு போக முடியல, அங்கேயும் திட்டு வாங்குகிறோம். இவ்வளோலாம் இருக்குது. என்ன சொல்ல சொல்கிறேன்? இதுக்கு மேலே நாங்கள் என்ன பேசணும் சொல்லு? பண்டிகை நேரத்தில் அது தொழிலாளர்கள்லாம் இது மாதிரி செய்கிறது தப்பு தான். இருந்தாலும் இப்போ இருக்கிற நிலைமைக்கு அவங்க பண்ணி தான் பண்ணுறது ஒரு இதுதான், அது தப்புன்னு சொல்ல முடியாது. என்ன இது பண்ண போகிறாங்கன்றது தான் ஒன்றும் புரியலை.
உண்மைதான். அதை நல்ல நாள்லாம் முடிஞ்சதும் அவங்க பண்ணாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அவங்களுடைய க கஷ்டத்தை அவங்க இது பண்ணுறாங்க. நல்ல நாள் முடிஞ்சதும் அவங்களுடைய போராட்டம் இது பண்ணாங்கன்னா எல்லாத்துக்குமே கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கும். இப்போ பப்ளிக்கு போகிறாங்க வர்றாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும் அவங்களுக்கு. அடுத்து அவங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை ப பண்ணிக்கலாம்.
நம்ம ஒரு குடும்பத்தை நம்மளால ரெண்டு புள்ளிங்களை ஒரு மனைவி புள்ளிங்களை வச்சுக்கிட்டு பேர புள்ளிங்களை வச்சுக்கிட்டு மெயினிங் பண்ண முடியல. ஒரு நாட்டை ஆளக்கூடியவன் எவ்வளோ கஷ்டப்படுவார். முதல் மந்திரி தமிழ்நாடு சிஎம் ஒரு பஸ்ஸுக்காக ஒரு சிஎம் அப்படி கேட்குறதுன்னு சொல்லிட்டு நான் வரும்போது அந்த அம்மாளுக்கு எனக்கும் பஸ்ஸில் சண்டை. ஆனாலும் அந்த நல்ல நாளில் வந்தால் ஒரே லைனாக பெரும்பாக்கம் பஸ்ஸு ஒன்றா வருது, போனால் ஒரே மொத்தமாக மொத்தமாக போகுது. ஜனங்க இதனால நிறைய வந்து பாதிக்கப்படுறாங்க. அவங்கவுங்க அசிங்க அசிங்கமாக பேசுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் யார் பண்ணுற வேலை? ஓட்டுற டிரைவருங்க கண்டக்டருங்க ஒழுங்காக இருந்தால் மக்கள் ஏன் இந்த மாதிரிலாம் கேட்க போகிறாங்க? ஒரு ஒரு முதலமைச்சரை ஏன் கேட்க போகிறாங்க? அந்த மாதிரிலாம் கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. அவங்க வேலையை அவங்கவுங்க கரெக்டாக செய்தாங்கன்னா யாருக்கும் எந்த ஒரு தொல்லையும் பாதிப்பும் கிடையாது. செய்ய மாட்டாங்க. செய்யாததுனால நாங்கள் கூட செம்மஞ்சேரியில் என்ன செய்யலான்னு இருக்கிறோம். நாங்கள் மறியல் பண்ணலாம், போராட்டம் பண்ணலாம் இதுக்காக, இல்லை த கவுன்சிலரை பார்த்து பிட்டிஷன் எழுதி கொடுக்கலான்னு இருக்கிறோம்.
ட்ரெயினும் சரி, பஸ்ஸும் சரி, எதுவுமே சரி, பண்டிகை நேரத்தில் நமக்கு ஒரு சந்தோஷமான விஷயந்தான் அது. அது வந்து சந்தோஷமான விஷயத்தில் வந்து இந்த மாதிரி போராட்டம் பண்ணுறது, பஸ்ஸை நிப்பாட்டுறது, இதெல்லாம் பண்டிகை கழித்து பண்ணுறது நல்லா ஒரு நல்ல விஷயந்தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, இந்த போக்குவரத்து கழகம் அந்த சங்க தலைவர் இருக்கார் பார்த்தீங்களா, அவங்க வந்து இந்த சீசன் டைமில் இப்போ அவங்க கொஞ்சம் புரிஞ்சிக்கின்னு இந்த டைமில் பார்த்தீங்கன்னா மக்களுக்காகோசம் கொஞ்சம் இப்போ புரிஞ்சிக்கின்னு பஸ்ஸு இப்போ அவங்க எதுவும் போராட்டம் எதுவுமே பண்ணாமல் இப்போ பஸ்ஸு விட்டாங்கன்னா நல்லாயிருக்கும் மேடம்.
இல்லை, பண்டிகை முடிஞ்ச பிறகு போராட்டத்தை வச்சுக்கிடுங்கிறதுல வந்து தப்பில்லை. நாங்கள் எத்தனை வருஷமாக இவங்க கேட்டுட்டு இருக்காங்க, போக்குவரத்து தொழிலாளர்கள் மோர் தென் பத்து வருஷமாக கேட்டுட்டு இருக்கக்கூடிய கோரிக்கை தானே. நீங்கள் பத்து வருஷமாக செய்யலாம்ல, பத்து வருஷமாக பொங்கல் பண்டிகை வரலையா?
சொல்லுங்கள். பத்து வருஷமாக பொங்கல் பண்டிகை வந்துச்சுல்ல, நாங்கள் பொங்கல் பண்டிகையை வச்சு நாங்கள் செய்யலை, ஸ்ட்ரைக்கு செய்யலை. நாங்கள் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமாக கேட்டுட்டு இருக்க கோரிக்கையை தான் நாங்கள் கேட்குறோம்.
பொங்கல் முடிஞ்ச அப்புறமே அவர் அன்னைக்கு அன்னையிலே சொல்லிட்டு இருக்காரு, பொங்கல் முடி அரசு சொல்லிட்டா இருக்கு, நீங்கள் இப்போ போராட்டம் பண்ணாதீங்க, பொங்கல் முடிஞ்ச அப்புறமே நீங்களும் கொண்டாடுங்க நாங்களும் கொண்டாடுறோம், பொங்கல் முடிஞ்ச அப்புறமே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி நல்லபடியாக நமக்கு பேச்சுவோம், பேசி தான் முடிவெடுக்கணும். அது கரெக்டு தான், அது கரெக்டு தான். இருந்துட்டு கூட அவங்க யாருமே இதுக்கு ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்க கொடுக்கல, அது தப்பு.
ஆமாம், பண்ணக்கூடாதுமா. அதனால ஜனத்துங்களுக்கு எவ்வளோ போக்குவரத்து பாதிப்பாக இருக்குது, எவ்வளோ அவஸ்தைப்படுது, எவ்வளோ வயசாக ஒரு அம்மா வயசானவங்க விழுந்திருப்பாங்க படிக்கட்டு இருந்து, அது கஷ்டம் தானே. அதனால தானே இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. ஏன் பேசுகிறாங்க? அவர் என்ன செய்வார் சொல்லு? அவர் கரெக்டாக தான் பஸ் ஓட விட்றாரு, தானே அல்ல எல்லாத்தையும் நல்லா தானே செய்கிறாரு ஆட்சியில் வந்து. ஏன் அவரே எதுக்கு திட்டணும்? பொதுமக்கள் திட்டக்கூடாது. அது எவ்வளோ பெரிய தவறு தெரியுமா? பேசக்கூடாது.
பஸ்ஸு எடுக்க மாட்றாங்க, பஸ்ஸு வரல. அதெல்லாம் நான் வீட்டிலேருந்து இப்போ கிளம்ப சொல்லி ஒன்றே முக்கால் மீஞ்சூர் எனக்கு வீடு. அங்கேருந்து இங்கே வர சொல்லி இப்போ மணி நாலு முப்பத்தஞ்சு. இதுக்கு மேலே நான் அடையாருக்கு வேலைக்கு போகணும். ஏழரை மணி எட்டு மணி ஆகும் டெய்லியும். போக்குவரத்து தொழிலாளர்கள் பண்ணுறாங்கன்னு அவங்களுடைய உரிமை, அது ஒன்றும் இல்லை. நான் கூட மறியல் பண்ணி இன்றைக்கி ஈபி வேலை போயிட்டு நடுத்தெருவில் இருக்கிறேன். மறியல்ன்றது வந்து ஒழுங்கான இது சரியில்லைன்னா நடுத்தெரு தான். இல்லாதப்பட்டவனுக்கு கோர்ட்டு நியாயம் நீதி எதுவுமே கிடையாது. இருக்கப்பட்டவனுக்கு தான் ஜட்ஜி கோர்ட்டு நியாயம் நீதி எல்லாமே.
இப்போ நேற்று ஸ்ட்ரைக் நடந்துச்சுன்றாங்க. ஆனால் எல்லாம் எல்லா பஸ்ஸுமே ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் போயிட்டு தான் இருந்துச்சு. வண்டிலாம் எந்த பஸ்ஸும் குறையல, எல்லாமே நல்லபடியாக இருந்துச்சு.
இன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு பஸ் போயிட்டு வந்துட்டு இருக்கு?
எல்லாம் இன்றைக்கி நல்லா எல்லா வண்டியுமே இருக்குது. அந்த ஒரு சில வண்டி இந்த கேளம்பாக்கம் வண்டி ஒன் not நைன்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மற்ற மப்சலில் சுற்றுற வண்டியெல்லாம் நல்லா நிறையா வண்டி இருக்குது.
பண்ணக்கூடாதும்மா, பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்கள மாதிரி நம்ம நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் தான் அவங்க. அவங்க நம்மளுக்கு ஏற்படுற பாதிப்பு தான் அவங்களுக்கு ஏற்படுது. ஸ்ட்ரைக் பண்ணிவிட்டு எதுக்கு இது மாதிரி இது பண்ணிட்டு நம்மளுக்கு தானே அலைச்சல். இது உங்களுக்கு எல்லாம் சம்பளம் வருது, சம்பளம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. இவங்களுக்கு கூடுதலாக போனஸுக்கு தானே ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. அது வரப்போது பேசிக்கலாம் தானே சொல்லியிருக்காங்க. அப்போ பேசி எடுத்துக்கிட்டோம், கிடைக்க தான் போகுது அவங்களுக்கு. இப்போ இல்லைனா கூட அரியராக கிடைக்க போகுது.
அதுவும் கரெக்டு தான். நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த பண்டிகைலாம் முடிஞ்ச பிறகு இவங்க போராட்டத்தெல்லாம் தொடங்கினா நல்லது தான். அப்படியும் தொடங்கினாலும் இதில் பாதிக்கப்படுறது யாருன்னா நாங்கள் தான். வேலைக்கு போகிற மக்களுக்கு தான் நிறைய பாதிப்பு. அதை பார்த்து கவர்மெண்ட் என்ன பண்ணுமோ அதை பண்ணால் நல்லாயிருக்கும் எல்லாருக்கும்.
மனசு இருக்கிறவங்க கேட்பாங்க, ஜனங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க கேட்பாங்க. இல்லை நம்ம வாழ்க்கை நம்மள ஒரு குடும்பம் நம்மளோட பிர இதுன்னா இங்கே கேட்க மாட்டாங்க, அவ்வளோதான். அது அவங்க சொல்கிறது வாஸ்தவம் தான். ஆனால் அங்கிட்டு பார்த்தாக்கா இந்த சமயத்தில் அவங்க ஸ்ட்ரைக் பண்ணாதான் அவங்க நினச்ச காரியம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. இப்போ இவங்க வந்து சொல்கிறத பார்த்தாக்கா பொங்கல் டயத்தில் ஸ்ட்ரைக் பண்ணிவிட்டு நினச்ச காரியம் நடக்கும்னு அவங்க நினைக்கிறாங்க. இவங்க வந்து பொங்கலுக்கு அப்புறம் கண்டுக்காமல் விட்டுருவாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதுதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லைடா.
ஆமாம் ஆமாம், பஸ்ஸு இல்லை. இப்போ பஸ்ஸில் வந்து ஆர்டினரி பஸ்ஸு கிடைக்கும், ஏறி வருவோம். இப்போ வந்து டீலக்ஸாக தான் வருது அதிகமாக. பஸ்ஸும் லேட்டாக வருது. பஸ்ஸு போதுன்றாங்க, ஆனால் நம்ம நார்மலாக இருந்த அளவுக்கு பஸ்ஸு வரல.
நின்று நின்று வருது, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வரும். அதாவது ஒன் ஹவரில் போகிற இடத்துக்கு ரெண்டு மணி நேரம் ஆகுது. இப்போ புதுசாக ஆளுங்களை போட்டு ஓட்டுறாங்க இல்லைங்களா, அது வந்து திருப்தியாக இல்லை. டிக்கெட்டு சரியாக கொடுக்க தெரில. ரெண்டாவது வந்து டிரைவர் பஸ் ஸ்டாப் எங்கன்னா தள்ளி தள்ளி நிறுத்துறாங்க. அது கொஞ்சம் இதுவாக இருக்குது. நான் இறங்கிட்டு நடந்து போகிறேன், அந்த அம்மா ஒரு கத்துது, பாருங்கள் பஸ் ஸ்டாப்புங்கிறது அங்கே நிறுத்துறாங்க பஸ்ஸுன்ட்டு. கேட்டாக்கா டிரைவர் புதுசு.